பண்ணிட்டு இருக்கீங்க?
இது ஆடு தாம்மா மேய்க்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்களா?
ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன். புள்ள குட்டி கிடையாது எனக்கு, புருஷன் கிடையாது, நான் தனியாக தான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஏதோ ரேஷன் அரிசி வாங்கிட்டு என் காலங்க ஓடுது.
ஆ பாவம், என்ன பண்ணுறது?
ஆடே கூட சொந்த ஆடு கிடையாது, கூலிக்கு மேய்க்கிறோம்.
கூலிக்கு மேய்க்கிற
ஆ
இதெல்லாம் ஆடு மேய்ச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா?
கஷ்டப்படுறேன் நிஜமாலுமே. எனக்கு பிள்ளையும் கிடையாது, புருஷனும் கிடையாது.
சரிங்கம்மா, நான் கொஞ்சம் மளிகை சாமான் காய்கறிலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு தரேன்.
ம். ஆ சரிங்கம்மா, சரிங்கம்மா.
அடுத்தடுத்து ஏதாவது நான் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறேன்.
ஆ உதவி பண்ணுங்கம்மா.
ஆ ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ம் ஆமாம்மா. ஆ இல்லைம்மா,
நான் அடுத்த தடவை வந்தால் உங்களை பார்க்குறேன்.
பாருங்கம்மா, இங்கே தான் இருப்பேன்.
ஆ ஓகே.
ஆ சரிங்கம்மா.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேங்க. நான் ஒன்று பழையது இருந்து சாப்பிட்டு வந்தேன்.
ஆ உங்கள் ஆடுலாம் எங்கே நிற்கிது?
தா மேயுது. ஆ மேயுது. அங்கே தான் உக்காந்தா அது கூட்டுது. அப்புறம் இங்கே வந்தேன்.
ஓகே ஓகே, நான் கொஞ்சம் சாமான் கொடுக்குறேன்.
ஆ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நன்றி செய்யுங்கம்மா. எங்களுக்கு இதான் பொழப்பு, வேறு ஒன்றும் இல்லைங்க.
சரிங்க. என்ன தாத்தா பண்ணுறீங்க?
ஆடு மேய்க்கிறாங்க.
ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்களா?
ஆ ஏதோ நீங்கள் பார்த்து ஏதோ உதவி பண்ணுங்க. அதை கொண்டு தான் நாங்கள் செய்வோம்.
ஆ சரிங்க, நான் கொஞ்சம் அரிசி மளிகை சாமான்லாம் வச்சுருக்கேன், தரேன்.
சரிங்க.
அடுத்த தடவை உங்களுக்கு நிறைய ஏதாவது வாங்கிட்டு வரேன். இப்போ இதை எடுத்துகிட்டு போங்க.
ஆ
இந்தாங்க தாத்தா, இதில் கொஞ்சம் சாமான் இருக்கு, எடுத்துகிட்டு போங்க.
சரிங்க.
அடுத்த தடவை நான் வந்து உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறேன்.
சரி.
ஓகே. நாம்மா ரோட்டு ஓரம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மாடு தாம்மா மேய்ச்சிட்டு கிடக்குறோம் நாங்கள்.
எங்கே இருக்கு மாடு?
ஆடு கொஞ்சம் மேயுதும்மா. நாங்கள் ஒருத்தங்களுக்கு மாடு மேய்க்கிறோம்மா.
என்ன சொல்கிறீங்க?
ஆ ஆமாங்க, மாடு தான் மேய்க்கிறோம்.
ஆ எங்கே இருக்கு மாடுலாம்?
ரொம்ப கஷ்டமான நிலமை. மாடெல்லாம் நான் மேயுதுங்க.
இந்தாங்க, இதில் கொஞ்சம் மளிகை சாமான் இருக்குது, அரிசிலாம் இருக்குது, காய்கறி இருக்குது.
ஆ ஆ ஆ ரொம்ப நன்றிம்மா.
ம்
அடிக்கடி எனக்கு ஒரு உதவி செய்யுங்கம்மா. ரொம்ப கஷ்டக்காரங்கம்மா நாங்கள்.
சரி, என்னால் முடிஞ்சது நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க.
ஆ ஆ சரி. இது அடுத்தது எங்கே கொடுப்பீங்க?
வரட்டுங்களா?
எங்கே நாங்கள்?
என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்களா?
ஆடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
கொஞ்சம் கஷ்டம்தான். மழைலாம் பெஞ்சிதுன்னா ஆடுலாம் வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்.
ஆ
இப்பயே நிறையா ஆடுலாம் இறந்து போச்சு.
ஆ சரிப்பா. சரிப்பா, நான் கொஞ்சம் அரிசி மளிகை சாமான்லாம் கொண்டு வந்தேன்.
சரிங்க.
ஆ, இதை வச்சுக்கோங்க.
சரி.
நான் அடுத்தது வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன்.
சரிங்க.
என்னால் முடிஞ்சது பண்ணியிருக்கேன். அரிசி, காய்கறி, கொஞ்சம் மளிகை சாமான் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
சரிங்க.
என்னால் முடிஞ்ச உதவியை இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.